சபைகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றன.
இல்ல இல்ல, நீங்க உங்களுக்கு கௌரவம் இருக்கணும். முதல்ல ரோடு இருக்கிற எல்லாத்தையும் கிளீன் பண்றது சரிதானே?
கூடுதல் கூடுதல்
சும்மா நீங்க
பாக்க குப்பை இருந்தது, நீ போய் பாருங்க, எடுப்பாங்க. அதெல்லாம் தெரியும் குப்பை ஆகுது.
நீங்கள் எழுத்தப்பூர்வமாக பேசக்கூடாது.
முழு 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 ஊழல் செய்தது நீங்கள். நான் அதை அடிச்சு கொள்வேன்.
நீங்கள் அதை எடுக்கலாம்.
ஏன்டா ஒரு இடங்கள்ல கூட ரோட்டெல்லாம் எப்படி இருக்கிற போய் பாருங்க. ஒரு அன்றாட ஒரு ரோடு காட்டிடுமா உங்களுக்கு? இப்படி அல்ல கண்டியில காட்டிடுமா, கொழும்புல காட்டிடுமா?
ஆனால் அந்த பிரதேச சபைக்கு சவால்கள் அதை தீர்க்க
முழு குப்பை முழு குப்பை போடுறது நீங்கள். இந்த கழுகு முகாமத்துல பயங்கர மோசமான வேலை செய்யறது நீங்கள்.
புதிய சாதாரணமாக இந்த மன்றங்களை குற்றச்சாட்டு
ரோட்டை சனி கோயில் மட்டும் போய் பாருங்க. சும்மா வந்து பிரதேச சபையில எடுத்து வச்சோன்னு அங்க இருக்கிற வாசல் காசு அடிக்கிறது கூட கிளீன் பண்ற வேலையை பாருங்க.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நீங்கள் ஒரு பிரதேச சபையை நீங்கள் அதுக்கு மாகாண கிடக்காக இருக்கின்றது.
உங்களுக்கு என்ன செய்யறது தெரியும். நீங்கள் ஓமி அளவுல பாருங்க.
கொஞ்சம் நிப்பாட்டு மேசி, கொஞ்சம் நிப்பாட்டு. நீர் எந்த பிரதேச சபை?
அறிக்கை
நீர் எந்த பிரதேச சபை?
ஏற்பாடு செய்யுங்கள், ஏற்பாடு செய்யுங்கள்.
நீர் எந்த பிரதேச சபை தவிசாளர்? நீர் எந்த பிரதேச சபை?
நான் வழிகிழக்கு
வடகிழக்கு நான் காட்டவா எப்படி இருக்கணும் நோட்டிகள்
கட்டாயம் பாருங்க. இப்போதே போ.
பாருங்க. ரோட்ல எவ்வளவு சனம் இருக்கு, சனம் சொல்லு எப்படி இருக்கு முள்ளு.
உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் எந்த பாராளுமன்றத்திலே ஒரு தடவை பெற்றிருக்கின்றீர்களா? உங்களுடைய பதவிக்காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய காலர் இருக்கக்கூடிய அளவுக்கு நிரம்ப விடாமல் இருக்கின்றது. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற கௌரவ அமைச்சர் அவர்களே, மன்னிக்க வேண்டும், இந்த சபையை உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கு. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையிலே இங்கே வடமாகாணத்திலே அதாவது ஆளணி நிரப்பப்படாமல் இது பாரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் கழிவகற்றுதல், திண்ம கழிவகற்றுதல் செயற்பாடுகளுக்காக சனசமூக நிலையங்களூடாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை ஈடுபடுத்துகின்றது. என்னுடைய பிரதேச சபையிலே கூட 32 பேரை கிட்ட அப்படி அவ்வாறாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியிலே ஈடுபடுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய நியமனத்திலே இருக்கின்ற தடை முன்னரான காலப்பகுதியிலே நிதி பிரமாணத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
கொஞ்சம் ஒரு நிமிஷம் வேணாண்டா செயலாளர். உள்ளூராட்சி சபையில வேகன்சி இருக்கண்டா. இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்ல சீஃப் செக்ரட்டரி கேட்டிருக்கணுமா ஏதாவது வேகன்சி அப்படின்னு? நாங்கள் வார இல்லாம இப்ப கூட என்னோட ஃபைல் வந்திருக்குது, வேலை இல்ல பட்டதாரிகள்ட்ட.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி.
சரிதானே? உங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் வந்திருக்கணுமா வேகன்சி கார்டை பண்ண சொல்லி?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நானும் ஒரு மக்கள் பிரதிநிதி.
சும்மா நீங்க சும்மா மக்கள் பிரதிநிதியோட உள்ளாட்சி சபை தவிசாளர்
எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக
சரி தவிசார்,
ரோட்டை பத்தி கேட்கலாம். சரியா?
நீங்கள் கௌரவ அமைச்சர் அவர்கள் தான்
நிர்ணயிங்க.
சரி தவிசார், தவிசார்
வேகன்சி எடுத்து கொடுக்கறது எங்கட வேலை இல்லை. வேகன்சி எடுத்து கொடுக்கறது சீஃப் செக்ரட்டரி வேலை.
உள்ளூராட்சி மன்றங்களின் பிரச்சனைகளை நீங்கள் பேச முடியாதா?
நீங்க ஒரு ஃபைலோட இருக்கணும்.
சரி அர்ஜுனா, சரி சரி,
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இந்த மருத்துவ கழிவு வந்து இப்ப 6 மாதமா கேட்டுக்கொண்டிருக்கோம்.
அப்படியே
என்ன நடந்ததுன்னு சொல்லிடுமா?
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த உள்ளூராட்சி
இல்ல அது அந்த பிரச்சனை முடிச்சு வாங்களே,
இன்சினரேட்டர் போட்டு ஃபங்க்ஷன் பண்ணாங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே,
இல்லைங்களே கொஞ்சம் பொருட்களே.
அதுக்கு மறுபடி சொல்லணும். மருத்துவ கழிவுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லணும்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இடத்திலே சகல அறிக்கைகளில் இருந்தும் உள்ளூராட்சி மன்றம் குத்தி முறிகின்றது என்ற சொற்களையும் பின்வாங்கப்பட வேண்டும்.
சொல்லணும்.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
பிரதேச சபை பிள்ளையோட எரிஞ்சு சென்றது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, தயவு செய்து நீங்கள் தலைமை தாங்குகின்றீர்கள்.
போயிட்டு உங்களோட உள்ளூராட்சி சபையில இருக்கிற வேலையில 100% செய்யுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற வகையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் இந்த அவையிலே முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் பின்வாங்கப்பட வேண்டும்.
அதுக்கு பிறகு கதையுங்க. போய் லேட்டஸ்ட் ரோட வேற எப்படி இருக்கு பேத்தனம் சொல்லுங்க, ஓயல் படிக்காது. பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இந்த பிரதேச உறுப்பினர் பதில் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்லை.
ஊழல் காணப்படுகின்றது என்று சொன்னால் ஊழல் இவர்கள் தவறாக மக்களை வழிநடத்துகின்றார்கள்.
ஒரு ரோட்ல போகக்கூடிய இருக்கா? ஒரு ரோட்ல இங்க போய் பாருங்க, இங்க போய் பாருங்க, மருதனாமடத்துல எப்படி இருக்கு?
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள்
சரி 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 தவிசாளர் கொஞ்சம் பொறுங்க. சரி, இப்ப அமைதியா இருக்கு. என்னண்டா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சபைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் ஒரு மாசம் ஆகுது. சரியா? அவங்களுக்கு வந்து டைம் கொடுங்க உண்டு. சரியா? ஆனா ஒரு உண்மை இருக்குது.
39 வருஷமா இருக்கு.
அந்த அதாவது இவங்க வைக்கின்ற குற்றச்சாட்டுகள்ல பிரச்சனை இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதையும் ஏற்றுக்கொள்ளுங்க. அடுத்ததாக உங்களோட அதாவது நீங்க ஊழல் செய்யறீங்களா இல்லையாங்கிறது அந்த பிரச்சனை. அப்படி கொஞ்சம்
யாழ்ப்பாண மாநகர சபையில
கொஞ்சம் கொஞ்சம் மாநகர சபை வந்து இந்த ஒரு மாசம் இல்லதானே உறுப்பினர் அவர்களே.
நடைமுறையை பின்பற்றி சொல்லுங்க. யாழ்ப்பாண மாநகர சபை போதுமான நிதி வருது. சரி, அதுக்கு தனியாருக்கு குப்பை காசு பே பண்ணினா. அப்ப இதுவரை காலமும் யாரும் மாநகர சபை உத்தரவே எத்தனை ஆட்சி இருந்தது. சரியோ, இன்று வரைக்கும் ஒரு நாளும் கூட மாநகர சபையில குப்பை மூடிக்கொண்டு போறேன். டவுனுக்கு மணக்க மணக்க நாளைக்கு. அப்ப இதுக்கான
அது கமிஷனர் என்ன சொல்றீங்க?
மூடிக்கொண்டு போயில தனியாரும் கொடுத்துருக்கிறேன் நாங்க பணத்துக்கு. அப்ப
கமிஷனர் சொல்லுங்க.
ஒரு வெஹிக்கிள் போல இருக்கா மூடின வெஹிக்கிள்?
இருக்குது. நீங்கள் என்ன இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல, யாழ்ப்பாணத்துல தனியாரே கொடுத்துருக்கிறான். எல்லாம் ஒரு வாட்டி கொடுத்துருக்கிறேன் தனியாரே குப்பையா இருந்ததுக்கு இன்றைக்கும் வரைக்கும் மூடி போறேன் இல்ல. ஆனா நிதி போகுது.
சரி சரி சரி
கௌரவ அமைச்சர் அவர்களே, ஒரு நிமிடம் நேரம் தாருங்கள். கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே, இதில் அரசு அதிபரும் இருக்கின்றார்கள்.
சரி சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம்
தயவு செய்து இந்த இடம் வந்து நாங்கள் அதிகமான ஒரு பணச்செலவை செய்து அபிவிருத்திகள் பற்றி பேசுகின்ற இடம். ஆகவே இந்த இடம் ஒரு மாவட்டத்தினுடைய நிலைமைகள் பற்றி தீர்மானிக்கப்படுகின்ற இடம். அந்த அடிப்படையிலே இந்த அவையிலே பாவிக்கப்படுகின்ற சொற்பிரயோகங்கள் கௌரவத்துக்குரியவையாக அமைய வேண்டும்.
ஒரு வசனம் கூட நான் பிள்ளையா கதைக்கல.
அது ஆதாரபூர்வமானதாக அமைய வேண்டும்.
உங்களாக தான் பாட போடான்னு கேட்கிறாங்க.
ஒரு உள்ளூராட்சி கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, ஒரு உள்ளூராட்சி மன்றம் உள்ளது.
ஒரு வசனம் ரெக்கார்டிங் எடுத்து பாருங்க, ஒரு வசனம் கூட கதைக்கல. மற்றது தலைவர் என்னன்னா, இந்த இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், இந்த சபையை கண்ட்ரோல் பண்ணணும்.
இந்த இடத்திலே கௌரவ அமைச்சர் அவர்களே,
ஒரு மாகாண சபை உறுப்பினருடைய ஒரு பிரதேச உறுப்பினர் அனுப்பி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட தேவையெல்லாம் கதைக்கிறாரு. உங்களுக்கு ஒரு பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட்னா என்ன தெரியும்?
கௌரவ
இதுல எங்களால போடையிலும் வழக்கு சரிதானே?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே பேசுவதா முடியாவிட்டால் எதற்காக இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
சபையை கண்ட்ரோல் பண்ணணும். சும்மா கூவுறதால ஒண்ணும் இங்க நடக்காது. சரிதானே? நாங்க கேட்டது நீங்க செய்யாத வேலையை.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு சிறப்புரிமைகள் இருக்கின்றன.
நான் ஒன்றும் உங்களோட பர்சனலா கதைக்கல. சும்மா பேக்காய்
ஆனால் மக்களுடைய அபிப்பிராயம் தெரிவிப்பதற்கு எதிராக சிறப்பு உரிமை கிடையாது.
நான் கேட்டது ஒரே ஒரு கேள்வி, ஏன் குப்பை கிளீன் பண்ணீங்க என்ற ஒரே ஒரு கேள்வி, வேற ஒன்றுமே கேட்கல, வேற ஒன்றுமே கேட்கல.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இடத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், இந்த இடத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற வகையிலே ஒரு கருத்தை குத்தி முறிகின்றன என்று தயவு செய்து நீங்கள் எந்த உள்ளூராட்சி மன்றமாக இருக்கலாம், எந்த அரசு திணைக்களங்களாக இருக்கலாம், அந்தந்த திணைக்களங்களுக்கு உள்ள கணக்காய்வு இருக்கின்றது, மாகாண கணக்காய்வு இருக்கின்றது, பொது கணக்காய்வு இருக்கின்றது.
அதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை நான் ப்ரூவ்
ஆகவே அவற்றின் அடிப்படையில் தான் நீங்கள் அங்கே ஊழல் இருக்கின்றது என்று சொன்னால்
நாங்க எல்லா கணக்காய்களும் படிச்சுதான் வந்து நாங்கள்
சரி சரி, அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே, அமைதியா இருங்களே, நீங்க கொஞ்சம்.
ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சாதாரணமாக நீங்கள் சாட்சியம் இல்லாத குற்றச்சாட்டினை முன்வைத்துக் கொண்டு நீங்கள் அதிலே வழிவகுத்தாதீர்கள்.
தவிசாளர், சரி, ஓகே ஓகே, அமைதியா இருங்க. சரி,
ஆகவே அவர் அதை பின்வாங்க வேண்டும்.
முடிஞ்சு நீங்க அடுத்த ஸ்டெப்.
கடந்த காலங்களில் எல்லா இடங்களிலும் ஊழல்
சஜீவன் கொஞ்சம் இருங்களே. இப்ப இது காட்சி கொண்டு போனா வேற ஒண்ணும் கதை கேட்கலாம்.
நான் கதைக்கணும் என்னண்டா, நாங்கள் எங்களை பர்சனல் விஷயம் கதைக்கிறேன் தலைவர்.
தீர்மானம் இல்ல இல்ல
ரோட்ல போயெல்லாம் இருக்கிற
இல்ல, அது சரி. இப்ப அதுதான் இப்ப சொல்றப்ப எங்களுக்கு பொறுப்பாய்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க பதில் சொல்றாங்க.
யாழ்ப்பாண மாநகர எடுத்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட போய் பாருங்க முதல்ல ஒருக்கா.
சரியா? உண்மை உண்மை உண்மை.
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற பாத்ரூம் பாருங்க ஐயா.
அந்த பிரதி மேயர் இரவு பகலாக நின்று பணியாற்றுகின்றார்.
பர்சனல் விஷயம் நீங்க கதைக்கிறீங்க, அரசியல் கதைக்கிறீங்க.
அந்த பிரதி மேயர் இரவு பகலாக யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்தில் நிற்கிறார்.
தவிசாளர் கொஞ்சம் இருங்களே.
இல்ல பல கோடி செலவு செய்து பாவிக்கலாமே, அதுக்கு மறுபடியும் சொல்லுவீங்களா?
அவனை சும்மா அனுப்பிடுவாங்க.
அடுத்து இந்த நகர சபையில அப்ப இந்த பிரச்சனை இப்ப இளங்குமரன் கேட்ட கேள்வி ஒன்று, அதுக்கு நீங்க பதில் ஒன்று சொல்லுங்களேன்.
மருத்துவ கழிவு.
இப்ப
இவ்வளவு நாள பாவிக்கல, ஓகே, இனியாவது நாங்க சரியான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லுங்களேன்.
இவ்வளவு யாழ் மாநகர சபையை பொறுத்த மட்டும் இப்ப கழிவகற்றல் சம்பந்தமான இந்த பிரச்சனைக்கு இப்ப அண்மை காலமாக ஒரு கிழமைக்கு மேலாம எனக்கு அறிந்த அளவில் அன்றைக்கு அந்த எரிவூட்டல் சம்பந்தமான பிரச்சனை வந்ததுக்கு பிறகு டிராக்டர் எல்லாம் மூடிக்கொண்டுதான் போயினோம். அந்த ஆணையாளர் இருக்கிறார், அவரிடம் அதை கேட்கலாம்.